ஹீரோவே 100 கோடி 150 கோடி வாங்குறாங்க அப்படின்னா பணம் வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன்.
ம்.
என்ன நிறைய பேர் என்னை கேட்டாங்க, நீங்கள்
சின்ன படங்களுக்கு ரொம்ப நாளைக்கு தியேட்டர் கிடைக்கிறது இல்ல. சூழ்நிலை எப்ப மாறும்?
இப்போ இருக்கிற கவர்மெண்ட் தான் அதை வந்து முடிவெடுக்கணும். ஏன்னா தப்பு என்ன இருக்கு, எத்தனை பேரோட லைஃப் கெட்டு போயிருக்கு. ஹஸ்பண்ட் வந்து ஒண்ணுமே பண்றது இல்லை, இல்லை ஒய்ஃப் வந்து என் கூட இருக்கிறது இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு பொண்ணுன்னு காமிச்சிருக்கலாம், எந்த கம்யூனிட்டின்னு வந்து அவங்க சொல்லியிருக்க வேண்டாம். அது பர்பஸாக பண்றாங்களா, எதுக்கு பண்ணாங்கன்னு தெரியல. இந்த நேரத்துல இந்த படம் வந்து ஒரு அவசியம் இல்லாத படம். எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்க ஷகீலா. நம்ம இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம், எதை பத்தின்னு எனக்கும் தெரியல. நம்மளோட ஸ்டார் அரோரா ப்ரொடக்ஷன்ஸோட ப்ரொடியூசர் விஷ்ணுபிரியா வந்திருக்காங்க. உங்க எல்லாருக்கும் விஷ்ணுபிரியாவை நல்லாவே தெரியும். அவங்க வந்து எனக்கு ஒரு சிஸ்டர், ஒரு டாட்டர், ஒரு மதர், ஒரு ஃப்ரெண்ட், இவ்வளோ கேரக்டர்ஸ் கொண்ட அவங்க வந்து என்கிட்ட சில விஷயம் டிஸ்கஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. சரி வாங்க ஆன் கேமரா டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னதால் அவங்க இங்கே வந்திருக்காங்க. ஹாய் விஷ்ணு.
ஹாய் அக்கா, ரொம்ப சந்தோஷம்.
சொல்லுடா. ம்,
நம்ம சேனல்ல நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஒரு நல்ல டிஸ்கஷனுக்கு வந்து உட்காந்துருக்கோம்.
ஆமாம். ம்
ஆக்சுவலி நம்ம வந்து நிறைய படங்கள் இப்போ வந்திருக்குல்லக்கா, அந்த படங்களை பற்றி பேசணுங்கிறது தான் என்னோட இது.
ம் ஓ, படங்களை பற்றி பேச போகிறோமா?
ஆமாம், கரெக்ட்க்கா.
ஓகே. ம்,
இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன பட்ஜெட் படம், பெரிய பட்ஜெட் படம்னு நிறைய படங்கள் வருது. இந்த பெரிய பட்ஜெட், சின்ன பட்ஜெட், பெரிய படம், சின்ன படங்கிறது எதை வச்சு தீர்மானிக்கிறாங்க? ஹீரோவா இல்லை பட்ஜெட் மணியா?
இது வந்து ரெண்டுத்துக்கும் ஒரே பதில் வந்து ஹீரோ தான்.
ம்
ஏன்னா ஹீரோவே 100 கோடி 150 கோடி வாங்குறாங்க அப்படின்னா பெரிய பட்ஜெட் படம்னா ஹீரோ ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் அதுக்காக செலவு பண்ணுற அந்த பட்ஜெட்.
ம் ஓகே
ஆமாம், இது ரெண்டும் சேர்த்து தான் பெரிய படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரை வருது.
ஓகே. பெரிய படங்கள் வந்து பெரிய பட்ஜெட் படம் வந்து பெருசாக ஹிட்டு கொடுக்கலையே, அதுக்கு என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
மெயினாக வந்து கதை வந்து நிறைய இடத்துல வந்து சரியில்லை.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லணும்னா என்னதான் எவ்வளோ பெரிய ஹீரோ வச்சு எடுத்தாலும் ஏதாவது ஒரு பேஸ் கதைன்னு ஒன்று இருக்கணும்.
ம் ம் ம்
எதுவுமே இல்லாமல் இருந்தால் என்னதான் மனுஷன் போய் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பார்ப்பான்.
ஓகே. இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்த சின்ன பட்ஜெட் படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம்னா எதை சொல்லுவீங்க?
நான் நிறைய இப்போல்லாம் வந்து பெரிய பட்ஜெட் படம்ன்றாங்களே தவிர அடுத்த வாரத்திலே அது வந்து ஓடிடியில் வந்துடுது. அதனால சின்ன பட்ஜெட் படங்களை தான் நான் வந்து ரொம்ப ஆதரிக்கிறேன். ஏன்னா வந்து அவங்களுக்கு தான் தியேட்டர்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. அவங்களும் ஒரு படம் எப்படிலாம் எடுக்கிறாங்க, பெரிய பட்ஜெட்டில் எப்படி எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி அவ்வளோ செலவு பண்ணாட்டாலும் படமாக எடுக்கிறாங்க.
அதே எஃபோர்ட் தான் இவங்களும் போடுறாங்க. அதனால எனக்கு மெயினாக சின்ன படங்களை போய் நான் தியேட்டரில் நிறைய பார்க்குறேன். அப்படி நான் வந்து
ஆமா, ரீசெண்டா கூட நீங்க சின்ன படங்களுக்கு நிறைய ப்ரொமோஷன் எல்லாம் ஸ்பெஷலா பண்ணிட்டு இருந்தீங்க.
ப்ரொமோஷன்ஸ்க்கு போயிட்டுருக்கேன். ஆனால் எல்லோரும் நினைக்கிறாங்க நான் பணம் வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். என்ன நிறைய பேர் என்னை கேட்டாங்க, நீங்கள் ஏன் பெரிய படங்களுக்கு வரமாட்டேன்றீங்க? ஏன் பெரிய படங்களுக்கு விசில் அடிக்கிறதுக்கும் கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க, சின்ன படங்களுக்கு யாரும் இருக்கிறது இல்லைன்றதுக்காக மெயினாக நான் சினிமாவில் இருந்து சினிமாவில் சாப்பிட்டு இந்த உடம்பு வளர்ந்துருக்கு, இந்த வயசாகிட்டு இருக்கு, நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன்னா அதுக்கு சினிமா காரணம். அந்த ஒரு நன்றி விசுவாசத்துக்காக நான் மெயினாக சின்ன படங்களுக்கு போய் அது விமர்சனங்கள் கொடுக்குறேன். அதில் இப்போ நான் ரீசெண்டாக பார்த்த ஒரு சின்ன படம் அப்படின்னு சொன்னால் திருமாணிக்கம், என்னோட ഏറ്റവും ஃபேவரட் படம்.
ம்.
அதாவது எனக்கு வந்து உண்மையை சொல்லணுன்னா அவர் சமுத்திரகனி சாரை நான் வந்து ஷக்கீலாவோட ஆம்பளை வருஷனாக பார்த்தேன், எனக்கு கனெக்ட் ஆச்சு.
ம். விடாமுயற்சி, இந்தியன் 2, கேம் சேஞ்சர், இந்த 3 படங்கள் வந்து அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா போகல. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? சேம் ஆப்வியஸ்லி கதை
அகெயின் இந்தியன் 2லாம் வந்து கமல் சார் பண்ணியிருக்கலாமா?
இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்துல வந்து நம்ம ஹீரோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஹீரோக்கு நீங்க சொன்ன மாதிரி ஹீரோக்கு பெரிய பட்ஜெட் கொடுத்து அந்த படத்துல நடிக்க வச்சிருக்காங்க. அவங்களுக்காகவாது கொஞ்ச நாள் போயிருக்கணுமே.
அதுதான் சொல்கிறேன்.
ம்.
அவங்க ரசிகர்கள் எத்தனை, இந்த உலகம் ஃபுல்லாக அவங்க ரசிகர் தானா?
ம்.
இல்லை இல்லை, அதில் ஒரு காமெடியனாக இருந்திருக்கலாம். அந்த காமெடியனுக்காக கூட ஒரு ரசிகர்கள் இருக்கலாம், அவங்களுக்காக கூட படம் போகலாம் கொஞ்சம் அந்த இடத்துல. இன்னைக்கு மக்கள் எல்லாம் மாறிட்டாங்க. நீங்கள் சும்மா அந்த காலத்தில் வந்து இருந்ததே ஒரு 4-5 ஹீரோஸ் தான்.
ம். ம்.
இன்னைக்கு எத்தனை ஹீரோ இருக்கிறீங்க?
ம்.
திருமண பக்கம்லாம் ஹீரோ இருக்கிறீங்க. அப்புறம் எப்படி அப்படி ஸ்பிளிட் பண்ணால் கூட மனுஷங்க மக்களை எல்லாமே ஸ்பிளிட் ஆகிடுதா?
ம். ஆமா.
ஸோ படம் எப்படி ஹிட் அடிக்க முடியும்?
அதே மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்குக்கா, சின்ன படங்களுக்கு ரொம்ப நாளைக்கு தியேட்டர் கிடைக்கிறது இல்ல அப்படின்றாங்க.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
அது வந்து அந்த இது வந்து ஏன் அந்த சூழ்நிலை எப்ப மாறும்?
அந்த சூழ்நிலை வந்து இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டு தான் சொல்லணும். எப்போவுமே இதுதான் ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு, எனக்கு காதில் கேட்ட விஷயங்கள், இவங்க தான் எல்லா படத்தையும் வாங்குறாங்க, இவங்க தான் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை வச்சு சொல்கிறேன்.
ம்.
ஸோ ஆப்வியஸ்லி இப்போ இருக்கிற கவர்மெண்ட் தான் அதை வந்து முடிவெடுக்கணும். ஏன்னா சின்ன படங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தியேட்டர் கிடைக்கிறது இல்லை, அதனாலே வசூல் ஆகிறதில்ல.
ம்.
நல்லா இருக்கிற படங்களும் வசூல் பண்ண முடியல, தியேட்டர்ஸ் கொடுத்தா தானே.
ம்.
ஸோ அதனால அவங்க போட்ட பணத்தை எடுக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. ஒரே ரீசன் தியேட்டர்ஸ் கிடைக்கிறது இல்லை. அதுவே வந்து இந்த மாலெல்லாம் இல்லாமல் இந்த செங்கல்பட்டு சைடு, அங்கெல்லாம் போனால் சின்ன படங்கள் அதுக்கானது அத்தனை எத்தனை நாள் ஓடணுமோ அது பாட்டுக்கு ஓடிட்டு தான் இருக்குது.
ஸோ அப்போ வந்து சின்ன படமா பெரிய படமானு தீர்மானிக்கிறது வந்து யாரு?
மக்கள் தான். ஆமாம், 100% மக்கள் தான்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அதே மக்களால் நம்மளால் வந்து ஒரு நல்ல படங்களுக்கு தியேட்டர் கேட்க முடியலையே, ஏன்?
நான் எப்பவுமே சொல்லுவேன், பெரிய படம் வருதுன்னு சின்ன படத்தை ஒதுக்காதீங்க. அது மீன் மக்களுக்கு சொல்கிறதும் ப்ரொடியூசர்ஸ்க்கு சொல்கிறதும். இன்றைக்கி வந்து பெரிய ஸ்டாரோட படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இவங்க படத்தை போடுறதில்ல, இவங்க அடுத்த வாரம் போட்டுக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒரு மாலில் வந்து முதல்ல தியேட்டர் கிடைச்சதுன்னா ஒரு இன்ன ஒரு சோ அண்ட் சோ ஒருத்தரோட படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இந்த படம் பார்க்க வர்றவங்கள இவங்களுக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா 99.99% சான்சஸ் வந்து அவங்க படம் பார்க்குற மூடுக்கு வந்துட்டாங்க, இதை நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு போய் இந்த படத்தை பார்த்துடலாம் அப்படின்னு தியேட்டர்ஸ்க்கு வர்றவங்களும் இருக்காங்க. ஸோ நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, பெரிய படம் வருதுன்னு உங்கள் படத்தை நிறுத்தாதீங்க.
கரெக்ட். நெக்ஸ்ட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி வந்து அந்த பேசக்கூடிய ஒரு விஷயம், வெளியில் பேசவே ஒரு கான்ட்ரவர்சியாக யோசிக்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா LGBT, இந்த லெஸ்பியன், அந்த கே, இது இப்போல்லாம் வந்து அதை வந்து நல்லா ஓப்பனாகவே படங்கள்லாம் எடுத்திருக்காங்க.
ம்
அதுவும் நம்ம பெரிய பெரிய பர்சன்ஸ்லாம் வந்து அந்த படத்தை முன்னாடி நின்று எடுத்திருக்காங்க. லைக் வந்து காதலிக்க நேரமில்லை, காதல் என்பது பொது உடைமை, இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு.
ம் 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 ம்
ஸோ அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இந்த மாதிரி இப்போ இல்லை, ராஜா காலத்துலேருந்தே இருக்காங்க இந்த இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க. ஓகேவா?
ம் ம்
அப்போலாம் வந்து வெளியில தெரியல,
ம்
சொல்லிக்கவும் அசிங்கப்பட்டாங்க. இன்னைக்கு இந்த கம்யூனிட்டிக்காரங்க வெளியில வந்து நாங்கள் இப்படி தான் சொல்றதுல அவங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கு.
ம் ம்
அவங்க வந்து எங்களுக்கு இந்த அங்கீகாரம் வேணும், நாங்கள் இதுதான் அப்படின்னு அவங்க சொல்ல ரெடியா இருக்காங்க, சொல்லிக்கிட்டும் இருக்காங்க.
ம்
ஏத்துக்கிறது ஏத்துக்காம இருக்கிறது உங்க பிரச்சனை.
ம்
இப்போ ஒரு படத்துல வந்து ஒரு கே மேரேஜ் காமிக்கிறாங்க, அது நடந்திருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு, இல்லாத விஷயம் ஒன்றும் படத்துல சொல்லிடலையே.
ம்.
இன்னொன்று, நீங்க இது ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக அதை பார்த்துட்டு அதை புறக்கணிச்சிட்டும் போயிடலாம். இல்லையா செக் பண்ணுங்க உங்க ஃபேமிலியில யாராவது இருக்காங்களான்னு. தப்பு என்ன இருக்கு? எத்தனை பேரோட லைஃப் கெட்டு போயிருக்கு. ஹஸ்பண்ட் வந்து ஒண்ணுமே பண்றது இல்லை, இல்லை ஒய்ஃப் வந்து என் கூட இருக்கிறது இல்லை, ஏன்னா அவள் லெஸ்பியனா இருந்திருப்பா. இதை நீங்க உங்க குழந்தைங்க கிட்ட பேசுறீங்களா? ஸோ ஒரு படத்தை பார்த்துட்டு ஒரு வேளை இது இந்த படம் ஒரு இம்பேக்ட், இது ஒரு வேளை என் குழந்தைக்கு நான் பேசி பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கெல்லாம் தோணியிருக்கா? ஏன் அந்த மாதிரி எடுத்துக்க மாட்டேன்றாங்க? எடுத்துக்க மாட்டேன்றீங்க. நான் உங்களை தான் கேட்பேன். நீங்க தான் ஒரு படத்தை பார்த்தோன்னு இதில் இருக்கிற தப்பெல்லாம் சொல்றதை விட இந்த படத்துல இப்படி காமிச்சிருக்கிறாங்க, என் பையன் இத்தனை வருஷமா கல்யாணம் வேணாங்கிறான், சரி என்னதான் பேசி பார்ப்போம்னு பேசுனா அங்கே ப்ராப்ளம் சால்வ். இது எனக்கு தெரிஞ்சு தப்பு இல்லை, இதுக்காக நான் சப்போர்ட் பண்றேன்னு கேட்டால் சப்போர்ட் பண்றேன். அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க தான். என்ன அவங்க ஒரு பெண்ணுக்குள்ள ஒரு திருநம்பியா மாறும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஆணுன்ற ஃபீலிங் வருது. இதை வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியுது.
நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு அவசியமும் இல்லை. நீங்கள் வந்து விமர்சிக்கிறதுக்கு நீங்கள் யாரும் கிடையாது.
பல பெரிய நடிகர்கள் கூட அந்த கே இதெல்லாம் பண்ணியிருக்காங்கல்ல, ரோல்ஸ்.
மம்முட்டி சார் பண்ணியிருக்காரு, ஏதோ ஒரு படத்தில் அவர் பண்ணியிருக்காரு.
ம். காதல்னு ஒரு படம்.
அதுக்கப்புறமா சாந்து பொட்டுன்னு திலீப் எப்போ 10-15 வருஷம் முன்னாடியே மேலே ஆயிடுச்சு.
ம், ம்,
அவர் திருநங்கையாவே பண்ணியிருப்பாரு.
ம். ஓடிடி பிளாட்ஃபார்ம் பற்றி உங்களோட கருத்து என்ன?
மக்களுக்கு சொல்கிறேன், இப்போ அந்த பிளாட்ஃபார்முக்கு என்ன நல்லது கெட்டதுன்றதை பற்றி நான் பேசலை. நல்லது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கன்னடத்தில் ஒரு படம் வந்திருக்கு, அந்த படம் நல்லா இருக்குன்னொடனே ஓடிடியில் தமிழ்னு லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணி அந்த படத்தை தமிழில் நம்மளால் பார்க்க முடியுது. இப்போது இல்லைன்னு வச்சுக்கோயேன், அந்த படம் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னு அந்த சொல்லிகிட்டே தான் இருப்போமே தவிர அந்த படத்தை நமக்கு பார்க்க வாய்ப்பு இல்லாமல் போகுது. ஸோ அதனால் ஓடிடி நல்ல விஷயந்தான். இன்னும் நிறைய பேருக்கு தியேட்டரில் வந்து படம் பார்க்குற அளவுக்கு டைம் இருக்கிறது இல்லை. நிறைய லாங்குவேஜஸ் படம்லாம் இப்போ மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதை நான் தமிழில் தான் பார்ப்பேன்லாம் கிடையாது. இப்போ மலையாள படங்களை பார்க்குறாங்க, ஹிந்தி படங்களை வந்து பார்க்குறாங்க. அந்த மாதிரி அது நல்ல விஷயம். இதனால வந்து படங்கள் பாதிக்குதா அப்படின்னா இல்லைங்க சார். நிறைய படம் ஓடிடிக்குள்ளே எடுக்கிற படங்கள்லாம் இருக்குது.
ம், ம், ம்,
ஸோ எதுக்கும் எதுவும் பாதிப்பு, எதுக்கும் எதுவும் கம்பேரிசனே கிடையாதுங்க.
ம்.
தியேட்டருக்கு படம் வேற, ஓடிடி படம் வேற.
ஓகேக்கா. இப்போ தேட்டரில் போய் படம் பார்க்கணுன்னா ஹாலிவுட் தரத்தில் படம் இருக்கணும்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்கல்ல, அதை பற்றி?
அதனால தான் இந்த பெரிய பெரிய படம் ஓடாமல் போகுது.
ம்.
ஏமா உங்களுக்கு வந்து இந்த ஹாலிவுட் தரத்தில் பார்க்கணுன்னா இப்போ ஹாலிவுட் படமே டப் பண்ணி இங்கே தமிழில் விட்றாங்க. அந்த படம் போய் பாருங்கள், இல்லை இங்கிலீஷில் பார்த்துக்கோங்க. அவங்க யாராவது நம்ம கதையை எடுத்து படம் பண்ணுறாங்களா?
இல்லை.
அப்புறம் அந்த டெக்னாலஜி வச்சு நம்ம ஏன் இங்கே அவங்க ஸ்டைலில் நம்ம ஏன் இங்கே படம் பண்ணோம்? அதுக்கு நீங்கள் ஹாலிவுட் படமே பார்த்துட்டு போகலாமே. இதெல்லாம் கொண்டு வந்து அங்கேருந்து அந்த கேமரா கொண்டு வந்து இதை கொண்டு வந்து அதை கொண்டு வந்து கடைசியில் வந்து அந்த இடத்துக்கு அந்த அந்த பிரம்மாண்டத்துக்கும் மரியாதை இல்லாமல், நம்ம கதாநாயகர் நடித்தவருக்கும் மரியாதை இல்லாமல், ப்ரொடியூசருக்கும் லாஸ் ஆகி மக்களுக்கும் பிடிக்காம போய். ஸோ ஹாலிவுட் படம் பார்க்கணும், அந்த தரத்தில் பார்க்கணும், நீங்கள் ஹாலிவுட் படமே போய் பாருங்கன்னு நான்.
அப்புறம் லாஸ்ட்டாக ஒன்று, ஒரே ஒரு டிஸ்கஷனுக்கு, இந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பயங்கர கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பேட் கேர்ள். அந்த படத்தை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
எல்லா குழந்தைங்களுக்குமே அந்த ஒரு அடல்ட் சென்ஸ்னு ஒரு ஏஜ் வரும்போது, அந்த 14, 15, 16 அந்த டீன்ஸில் அவங்க எப்போ வர்றதுக்கு அப்புறமா இந்த ஃபீலிங்ஸ்லாம் வரும். நான் சுதந்திரமாக இருக்கணும், நான் அப்படி இருக்கணும், நான் இப்படி இருக்கணும். அதில் வந்து ஏதோ ஒரு பொண்ணுன்னு காமிச்சிருக்கலாம். எந்த கம்யூனிட்டின்னு வந்து அவங்க சொல்லியிருக்க வேண்டாம். அது பர்பஸாக பண்ணுறாங்களா, எதுக்கு பண்ணாங்கன்னு தெரியல. இது எல்லாமே நம்ம டைம்லேருந்தே நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கும் நடந்திருக்கு, உனக்கும் நடந்திருக்கு. நீ அந்த மாதிரி பொண்ணாக இல்லாமல் இருக்கலாம். நான் படிக்கும்போது நான் ரொம்ப அவுட் ஸ்போக்கன், ரொம்ப அவுட் கோயிங் அப்படி தான் இருந்தேன். நான் ஸ்கூல் படிக்க வரைக்கும் நான் வந்து எனக்கு வந்து நான் பைக்கில் தான் போகணும், என் தங்கச்சிக்கு ஒரு gift வாங்கணும்னு கேட்டால் அவள் நெக்லஸ் கேட்டா, எனக்கு பைக் வாங்கி கொடுங்கன்னு. ஸோ எல்லா 5 விரலும் ஒரே மாதிரி இல்லை, எல்லா குழந்தைங்களும் ஒரே மாதிரி இல்லை. பட் இந்த அளவுக்கு இது வந்து கண்டிப்பாக இது தப்பு. ஏன்னா இந்த படத்தை யாராவது அது பொம்பளை குழந்தைங்கள ஆம்பளை பசங்க பார்த்தா கூட நான் ஏன் இப்படி இருக்கக்கூடாது, எனக்கு இப்படிலாம் இருக்கணும்னு இருக்குல்ல. அப்போது இந்த இப்போ நான் அப்போ அந்த படத்தில் பார்த்தீங்கல்ல எனக்கு இந்த மாதிரி ஆசை இருக்குது அப்படின்னா நம்ம யார் ஏற்றுப்போம்? ஸோ இந்த மாதிரி படங்களை என்கரேஜ் பண்ணுறது வந்து ரொம்ப தப்பு. முதல்ல இந்த மாதிரி படங்களை எடுக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் காட்டுறீங்களோ இல்லையோ, எத்தனை வீட்டில் இந்த மாதிரி குழந்தைங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அவங்கள திருத்துறதுக்கே வந்து நம்ம வந்து இதை பார்க்காத அதை பார்க்காதன்னு சொல்லிட்டு அவங்கள மேற்பார்வையில் நம்ம வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் இந்த படம் வந்து ஒரு அவசியம் இல்லாத படம்.
நானும் இந்த ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரியில் இப்போ வந்திருக்கேன். நானும் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன் ஒரு சின்ன பட்ஜெட்டில். ஸோ எனக்கு வந்து நிறைய கிளாரிட்டி இப்போ கிடச்சிது. இந்த சின்ன படம் பெரிய படமோ எது கதை நல்லா இருந்தால் படம் மக்கள் எல்லாருமே ரசிப்பாங்கன்ற சொல்கிற விஷயம் எனக்கு ரொம்ப இதாக யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப நன்றிக்கா.
ஸோ இன்னைக்கு விஷ்ணு பிரியாவுக்கு சில டிஸ்கஷன் என்கிட்ட அவங்க பண்ணாங்க. அவங்களும் ஒரு படம் பண்ண போகிறாங்க, ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு எந்த மாதிரி கதைகள் எடுக்கலாம் அப்படின்ற சில டவுட்ஸ் எல்லாம் இருந்தது. இது இப்படி மட்டும் பேசி டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் இல்லை. பட் அவங்க கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்தது. ஏன்னா எனக்கு இந்த ஹாலிவுட் படங்கள் விஷயமாகட்டும், இந்த பேட் கேர்ள் படம் விஷயமாகட்டும், நிறைய சின்ன படங்கள் எவ்வளோ நல்லா நல்லா இருக்குது அந்த படங்கள்லாம் பார்க்குறதுக்குன்றது ஆகட்டும், இதை பற்றிலாம் எனக்கு பேசுறதுக்கு நம்மளோட சேனல்லையே எனக்கு வாய்ப்பு கொடுத்தது நான் விஷ்ணுபிரியான்னு தான் சொல்லணும். Thank you மக்களே, thank you all my love. இன்னொரு வாட்டி இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye, tata.